சோழர் காலத்தை கண்டு களித்து பரவசம் அடைவோம். Team coordinator Mrs. Jayasudha Balamurugan, choreographer Mrs. Muthulakshmi Gajalakshmanan, Chahana Balamurugan, Subash Balamurugan, Rakshita Ramesh, Kanishka Ramesh, Peralini Gangaikonda Cholapuram Kumar, Sharvesh Shanmugam, Sachika Babu, Valliyappan Senthilkumar, Varnika Alagappan, Sivaprahaladan Gajalakshmanan, Sanjay Krishna Govindaraj. The stage is yours. Please give them a big round of applause.
நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க. நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க.
தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க.
வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விண்ணுயர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினார். புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினார். மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினார். புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினார். தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார். தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார். என்றும் சோழர் பரம்பரைக்கே வழிகாட்டினார். சோழர் பரம்பரைக்கே வழிகாட்டினார். சோழன் வழிகாட்டினான்.
சோழ வெற்றி வாழ்.
சத்தம் கேட்டதுமே நெல் பூத்து நிற்கும், கொடி சத்தம் கேட்டதுமே கல் பூத்து நிற்கும், பறை சத்தம் கேட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும்.
பொன்னி நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ள, கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல, தொட்டில் கடந்து புழுதி கடந்து தரிசு கடந்து தரிசு கடந்து நானும் அழகில் இல்லை, காலம் மறந்ததென்ன? ஓ, கண்ணே உன் மார்பில் கிடக்க, அச்சோ ஆசை உனக்க, என் காலம் தணியாதோ, என் கால்கள் தணியாதோ.
வருக இளவரசி. உங்கள் வருகையால் தஞ்சை கோட்டையே அழகாகிவிட்டது.
தஞ்சை கோட்டையில்தான் மொத்த அழகையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன்.
ஆமாம், சேர்த்து சிறையில் வைத்திருக்கிறார்கள்.
சிறையா? ஆணிப்பொன் அரியணையில் வைத்திருப்பதாக அல்லவா சொன்னார்கள்?
பொன்தான், கொஞ்சம் மூத்த பொன்.
பழைய பொன்னுக்கு மதிப்பு மிகுதி.
பொன்னில் செய்து போட்டாலும் விலங்கு விலங்குதானே.
அந்த விலங்கின் சாவி நம் கையில் தானே இருக்கிறது.
இளவரசியிடம் பேசி வெல்ல முடியுமா? வாருங்கள்.
முகநகையே, முகநக முகநக முருநகையே, முருநக முருநக தருநகையே, திருநக தருநக வருமனையே. யாரது யாரது புன்னகை கோர்ப்பது? யாவிலும் யாவிலும் என் மனம் சேர்ப்பது? பழகிடும் தொலை அருவிகளே, முகில் கொடுத்திடும் மலர் முகடுகளே, கொடை பிடித்திடும் இடைமருச்சியே, பனியுதிர்த்திடும் சிறு மலர் துளியே.
செங்குருதி சேயோனே, மங்கொடிய வேலோனே, செவ்வனரி தோளோனே, எங்குரிய காப்போனே. கடம்பாய் எழும்பா முருகா, கதிர்வேல் குமரா மருகா, முடிவேல் அரச கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய். மாமழ பெய்திடுமா, மாநிலம் பொங்கிடுமா, புகழி தாங்கிடுமா, புலிகளும் பொங்கிடுமா.